குற்றாலம் டூர் மட்டும் குளிக்க வரீங்களா? உங்களுக்காண்டிய சேனல் தான், உங்க சேனல் தான். குற்றாலத்தோட அருவியல் நிலவரம் உடனேக்கு உடனே தெரிஞ்சுக்கலாம். எல்லா அருவியிலையுமே எந்தெந்த அருவியில எந்த அளவுக்கான தண்ணீர் வருது, எந்த அளவுக்கான கூட்டம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அமைக்கி ஆளுங்கிறது நீங்க கொடுத்து வச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு உடனேக்கு உடனே நோட்டிபிகேஷன் வரும். அதே மாதிரி சிற்றருவியில காலையில திறந்திருக்காங்க, குளிக்கலாம், கூட்டம் அதிக அளவு இருக்கு. ஐந்தருவியில தடையை நீக்கி காலையில 9:30 மணிக்கு குளிக்க அனுமதிச்சிருக்காங்க. சுற்றுலா பயணிகள் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. கூட்டம் நார்மலா தான் இருந்துகிட்டு இருக்கு. மெயின் அருவியை பொறுத்த வரைக்கும் இதுவரை எந்த ஒரு முடிவும் இல்லை. ஸோ உங்களுக்கு சிற்றருவியில குளிக்கலாம், அதே மாதிரி புலி அருவியில குளிக்கலாம். குற்றாலம் பகுதியில் வடகிழக்கு பருவமழை ஞாயிற்றுக்கிழமை நைட்டு 12 மணிக்கு வெளுத்து வாங்குனால அருவியில் தண்ணி அதிகரிச்சிருக்கு. தற்போது குளிக்கிறதுக்கு தடை விதிச்சிருக்காங்க. எப்போ வேணாலும் திறந்து விடறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இல்லாமலும் போல மழைக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. உங்கள் குற்றாலம் அனைத்து அருவியும் தினமும். குற்றாலம் மெயின் அருவியில குளிக்கிறதுக்கு தடை விதிச்சிருக்காங்க. அதனால புலி அருவியில உங்களுக்கு குளிக்கலாம். எல்லா கிளைகள்லையுமே நல்லாவே தண்ணி வந்துகிட்டு இருக்கு. அதிக அளவான கூட்டம் இருந்துகிட்டு இருக்கு. கொஞ்சம் வாகன நெரிசல். உங்கள் coutralam kutty அனைத்து அருவியும் தினமும். பக்கத்து மாநிலமான கேரளா பருவமழை பெஞ்சு சீசன் நமக்கு அந்த சாரல் மழை முடிஞ்சு இப்போதைக்கு நம்ம பருவமழை ஆரம்பிச்சிருக்கு. நம்ம பருவமழை ஆரம்பத்திலேயே நல்லா வெளுத்து வாங்குது. தற்போது 2 நாளாவே லேசான ஒரு மழை தான். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒரு 12 மணி அளவில் அதிக அளவான மழை பெஞ்சு குற்றாலத்தில் எல்லா அருவியிலுமே தண்ணி அதிகரிச்சிருக்கு. திடீர்னு எந்த அருவியில எப்போ தடை போடுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கான மழைக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு.